எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் கோடீஸ்வரன் ஜாதக விதிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கானா அல்லது கோடீஸ்வரன் ஆவானா அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு ஒரு 10 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இந்த 10 பாயிண்ட்டில் ஏதாவது ஒரு 2 பாயிண்ட் மேட்ச் ஆனாலுமே அதை நீங்கள் பார்த்த உடனே இவங்க கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். முதல் பாயிண்ட் வந்து 2, 5, 8, 11 வீடுகள் தொடர்பு. இந்த வீடுகளை வந்து பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடுகள் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது எப்படின்னா 2ஆம் வீட்டு அதிபதி 5ல் இருக்கலாம், 5ஆம் வீட்டு அதிபதி 11ல் இருக்கலாம், 11ஆம் வீட்டு அதிபதி 5ல் இருக்கலாம், 5ஆம் வீட்டு அதிபதி 8ல் இருக்கலாம். இப்படி இந்த 4 வீடுகள் வந்து ஏதோ ஒரு வகையில் தொடர்பு ஏற்பட்டாலோ, பார்வை தொடர்போ, நட்சத்திர தொடர்போ, செயற்கை தொடர்போ, ஏதோ ஒரு வகையில் தொடர்பு ஏற்பட்டால் அவங்க நிச்சயமாக வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை ஷேர் மார்க்கெட்டை உதாரணமாக வச்சு பார்க்கும்போது 2, 11ங்கிறது நம்மளுடைய தனம் லாபம். 2ங்கிறது நம்மளுடைய தனம், 11ங்கிறது நம்மளுடைய லாபம். 8, 5ங்கிறது, 8ங்கிறது எதிரினுடைய தனம், 5ங்கிறது எதிரியினுடைய லாபம். அதை 7ஆம் இடங்கிறது தான் எதிரி. அப்போ 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடங்கிறது 8, அது எதிரியினுடைய தனம். 7ஆம் இடத்துக்கு 5, 11ஆம் இடங்கிறது 5ஆம் இடம், அது எதிரியினுடைய லாபம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், 2, 11ஆம் வீடுகள் வந்து 5, 8ஆம் வீடுகளை விட வலுவாக இருந்ததுன்னா எதிரியை விட நீங்கள் அதிகமாக சம்பாதிப்பீங்க. 5, 8 வந்து 2, 11ஆம் அதிபதிகளை விட வலுவாக இருந்ததுன்னா உங்களை விட உங்கள் எதிரி வந்து உங்கள்கிட்ட வந்து நிறைய சம்பாதிப்பான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த தொடர்புலேயே வந்து கோடீஸ்வரன் ஆக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 1, 2, 6, 10, 11 இந்த வீடுகள் வந்து நட்சத்திர ரீதியாகவோ பார்வை ரீதியாகவோ கிரகங்கள் ரீதியாகவோ ஏதோ ஒரு தொடர்பு ஏற்படுது அப்படின்னா அவங்க கோடீஸ்வரன் ஆகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து காலபுருஷனுக்கு 2, 6, 10ஆம் ராசிகள் ரிஷபம், கன்னி, மகர ராசிகளில் வந்து சுப கிரகங்கள் நின்னாலே அவங்க கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 2, 11ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை அடைகிறது. ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க, அதுக்கு 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் கிரக பரிவர்த்தனையோ நட்சத்திர ரீதியாக பரிவர்த்தனை அடைஞ்சாலோ வர்க்கோத்தம் அடைஞ்சாலோ புஷ்கர்ண வம்சம் அடைஞ்சாலோ அவங்க மிகப்பெரிய லெவலில் உச்சத்தெட்டுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2, 6, 10ஆம் வீட்டு நட்சத்திர அதிபதி சேர்க்கை அல்லது நட்சத்திரத்தில் நின்ற கிரகங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க, மேச லக்னம். மேச லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன், 6ஆம் அதிபதி புதன், 10ஆம் அதிபதி சனி. இந்த 3 கிரகங்களினுடைய நட்சத்திர சாரத்தில் எந்த கிரகம் நின்னாலும், அதாவது நட்சத்திர ரீதியாக வந்து தொடர்பு கொண்டாலும், இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறது, சனியுடைய நட்சத்திரத்தில் வந்து புதன் இருக்குது. இப்படி 3 கிரகங்கள் வந்து நட்சத்திர ரீதியாக சேர்க்கை பெற்றாலும் அல்லது ஒரு கிரகம் வந்து 2, 6, 10 வந்து கனெக்ட் பண்ணும், அதில் கிரகம் நின்னாலும், உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்கு 2ஆம் இடங்கிறது ரிஷபம், 6ஆம் இடங்கிறது கன்னி, 10ஆம் இடம் வந்து மகரம். இந்த ரிஷபம் கன்னி மகரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திர சாரம் இந்த 3 ராசிகள்லையுமே வரும். அப்போ அந்த சந்திரன் சாரத்தில் ஏதோ ஒரு கிரகம் நின்றுச்சு அப்படின்னா இந்த 3 ராசிகளையும் இதை கனெக்ட் பண்ணும். அப்படி இந்த 2, 6, 10 வந்து அந்த நட்சத்திர ரீதியாக வேறு கிரகம் நின்று கனெக்ட் பண்ணாலுமே அவங்க கோடீஸ்வரன் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். 2, 11ஆம் வீட்டுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் ஆட்சி உச்சம் அடைதல். இப்போ 2ஆம் அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகமும் நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகமோ ஆட்சி உச்சம் பெறுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே உதாரணத்துக்கு மேச லக்னம், ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க, அதுக்கு ஒரு வீடு இருக்கும்ல, ரெண்டாம் அதிபதி, அந்த வீட்டினுடைய அதிபதி யாருன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம் எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது கடகம். அப்போ கடகத்தினுடைய அதிபதி யார்? சந்திரன். புரியுதா உங்களுக்கு? அந்த சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்க்கணும், வீட்டு அதிபதி யாருன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு 2, 11, இப்போ மிதுன லக்னம் எடுத்துக்கோங்க. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கடகராசியில் சுக்கிரன் இருக்குது, மிதுன லக்னம் கடகராசியில் சுக்கிரன் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் யார் அப்படின்னா சந்திரன். சுக்கிரன் வந்து ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும், புதன் நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஆயில்யத்தில். அப்போ சாரம் கொடுத்தவன் புதன், வீடு கொடுத்தவன் சந்திரன். இந்த சந்திரனும் புதனும் ஏதோ ஒரு வகையில் ஆட்சி உச்சம் பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாம் அதிபதி. அப்படியே 11ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு நட்சத்திர அதிபதியும், அதாவது ஒரு கிரகம் வந்து 11ஆம் ராசியில் நிற்கிது, அதுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் ஆட்சி உச்சம் பெற்றுட்டாங்க. 2, 11க்குரிய கிரகங்கள் வீட்டதிபதியும் சாராதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றுட்டாங்கன்னா அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிறாங்க. அடுத்து 2, 11ஆம் அதிபதிகள் ராகுவோடு சேர்க்கை பெற்றால் மிகப்பெரிய உயரத்துக்கு போகிறாங்கங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து 2, 6, 10ஆம் பாவகங்களை சுபர் அல்லது குரு பார்த்தல். இப்போ குரு வந்து ஒரு இடத்துல நின்று பார்க்குது, ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் 10ஆம் இடத்தை பார்க்குது அப்படின்னா குரு வந்து 2, 6, 10க்குள்ளே ஏதோ ஒரு ராசியில் இருந்தால் தான் அது வந்து அந்த மூணையும் பார்க்கும். உதாரணத்துக்கு ரிஷபம், கன்னி, மகரம், இதில் ஏதோ ஒரு ராசியில் குரு இருந்தது அப்படின்னா அது வந்து நிச்சயமாக வந்து 2, 6, 10ஆம் ராசிகளை வந்து தொடர்பு படுத்தும். உதாரணத்துக்கு 2, 6, 10னா காலபுருஷனுக்கு ரிஷபம், கன்னி, மகரம். இப்போ ரிஷப ராசியில் குரு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கன்னி ராசியை பார்க்கும், மகர ராசியை பார்க்கும். அப்போ தொடர்பு ஏற்படுதில்லை. அதை தான் வந்து குரு வந்து இந்த மாதிரி 2, 6, 10ஆம் பாவங்களை தொடர்பு கொள்வது. இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம் எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது கடகம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து விருச்சிகம், 10ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து மீனம். அப்போ கடகம், விருச்சிகம், மீனம், இதில் குரு நின்றுச்சுனாலே அந்த மற்ற ரெண்டு பாவங்களை அது பார்த்து தொடர்பு கொள்ளும். அப்படி தொடர்பு கொண்டாலோ சுபகிரகம் வந்து இந்த மூணு ராசிகளை தொடர்பு கொண்டாலோ 2, 6, 10ஆம் ராசிகளை தொடர்பு கொண்டாலோ அதுவும் வந்து மிகப்பெரிய தன சேர்க்கையை ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம். 2, 10, 11ஆம் பாவகத்தில் ஆட்சி உச்சம் பெறும் கிரகங்கள். இப்போ ரெண்டாம் பாவகம், 10ஆம் பாவகம், 11ஆம் பாவகத்தில் ஆட்சி உச்சம் அடையக்கூடிய கிரகங்கள் நின்ற நட்சத்திர அதிபதி ஆட்சி உச்சம் பெறுதல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ மேச லக்னம்னு எடுத்துக்கோங்க. ரெண்டாம் இடங்கிறது ரிஷபம். அப்போ ரிஷப ராசியில் உச்சம் அடையக்கூடிய கிரகம் எது, ஆட்சி அடையக்கூடிய கிரகம் எதுன்னு பார்க்குறோம். ரெண்டாம் இடத்துல மேச லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி அடையும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் உச்சம் அடையும். இப்படி ஆட்சி உச்சம் அடையக்கூடிய கிரகங்கள் நின்ற நட்சத்திர அதிபதி. இப்போ சந்திரன் வந்து ஒரு நட்சத்திரத்தில் இருக்குது, சந்திரன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேச லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து ரிஷபம். அந்த ரிஷபத்தில் உச்சம் அடையக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்குது. இப்போ செவ்வாய் ஆட்சி உச்சம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா ரெண்டாம் இடம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி இந்த மூணு பாவகங்கள் வந்து அதில் உச்சமடையக்கூடிய கிரகம் நின்ற நட்சத்திர அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் அதுவும் வந்து மிகப்பெரிய சிறப்பு கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி குரு சுக்கிரன் ராகு சேர்க்கை, இது நட்சத்திர ரீதியாகவோ அல்லது வந்து கிரக ரீதியாகவோ சேர்க்கை ஏற்பட்டுச்சு அப்படின்னா இவங்களும் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிறாங்க. இப்போ இந்த 10 விதிகளில் வந்து எது மேட்ச் ஆனாலுமே அவங்க மிகப்பெரிய உயரத்தை அடைவாங்க வருமானத்தில் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதுக்கான விதிகள் தான் இங்கே நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.